பூங்குன்றன் சங்கரலிங்கம். அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் பூங்குன்றனை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஏனென்றால் jayalalithaவோடு பத்தொன்பது ஆண்டுகாலம் ஒன்றாக பயணித்தவர். jayalalithaவே சொல்லியிருக்கிறார், இக்கட்டான ஒரு நேரத்தில் நான் நம்பும் ஒரே நபர் பூங்குன்றன் தான். கட்சி மீதும் தலைமை மீதும் அப்படி ஒரு விசுவாசம் உள்ளவர். அதனால் jayalalithaவின் நிழலாகவே பார்க்கப்பட்டார். ஒரு கட்டத்தில் jayalalithaa தன்னுடைய சொத்துக்களை பூங்குன்றன் பேரில் எழுதி வைக்க முடிவெடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு jayalalithaவின் நம்பிக்கையை பெற்றவர் பூங்குன்றன். பூங்குன்றனை பற்றி எதற்காக இங்கு பேசுகிறேன் என்றால், அவருடைய முகநூல் பதிவு ஒன்றினை பார்க்க நேர்ந்தது. அந்த முகநூல் பதிவில் புரட்சித் தலைவரின் ரசிகர்களையும் தொண்டர்களையும் பார்த்து வியந்து வருகிறேன். காரணம், அவர்கள் ஒரு குடும்பமாக வாழ்ந்து வருகிறார்கள். ஒருவருக்கு ஒன்று என்றால் ஓடிப்போய் உதவுகிறார்கள், கூட நிற்கிறார்கள், மற்றவர் குடும்பத்தையும் தன் குடும்பமாக நினைக்கிறார்கள். பூங்குன்றன் தனது முகநூல் பதிவில் மனிதநேயம் என்ற அறக்கட்டளை மூலம் இன்று பலருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து தன் மகன் இறந்த நாளில் இடுகாட்டில், என் மகன் இறந்துவிட்டால் என்ன, நீங்கள் எல்லோரும் என் பிள்ளைகள்தான், இனி இன்னும் பலரை உயர வைப்பதுதான் எனது மீதி வாழ்க்கையின் பணி என்று கண்ணீரோடு தெரிவித்தவர்தான் saidaiduraisamy. இப்படி புரட்சித் தலைவரைப் போல் அவருடைய எண்ணப்படி கொள்கைப்படி வாழ்ந்திருக்கும் பலரை நான் பார்த்திருக்கிறேன், வியந்திருக்கிறேன் என்று saidaiduraisamyயின் உன்னத குணத்தை போற்றியிருக்கிறார். அந்த வரிசையில் அதிமுக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராஜேந்திர பாலாஜியை புகழ்ந்து எழுதியிருக்கிறார். உதவுவதையே தனது வாழ்க்கையாக கொண்டு தன்னிடம் வருபவர்களுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்து நன்றி மறக்காத நல்லுள்ளம் கொண்டு பணியாற்றுபவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் என்று பலரிடம் கேட்டார். அவர்கள் சொன்ன ஒரு சிலரில் முதலிடம் பிடிப்பவர் சகோதரர் rajendrabalaji அவர்கள்தான். rajendrabalaji அவர்களைப் போல மற்றவர்களும் புரட்சித் தலைவருடைய கொள்கைப்படி வாழ்ந்து வள்ளலாக திகழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். mgr நினைவிடத்தில் உடன்பிறப்பு ராஜேந்திர பாலாஜியை பார்த்த மாத்திரத்தில் அவரை பற்றிய உண்மையை எழுத வைத்திருக்கிறது என்று தான் புகழ்ந்த காரணத்தையும் அந்த பதிவில் சொல்லியிருக்கிறார். ராஜேந்திர பாலாஜியை பக்கத்தில் இருந்து பார்ப்பவர்கள், அவருடனே பயணிப்பவர்கள் சொல்வார்கள், ராஜேந்திர பாலாஜியைப் போல் ஒரு வள்ளலை இதுவரை நாங்கள் பார்த்ததில்லை என்பார்கள். மற்றவர்களின் தேவை அறிந்து யாருக்காவது உதவ வேண்டும் என்ற துடிப்பு rajendrabalaji மனதுக்குள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் உதவி கேட்டு அவரை தேடி வருபவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். கோவில் காரியங்கள், தேவாலய காரியங்கள், மசூதி காரியங்கள், விளையாட்டு விழாக்கள், கல்வி நிதி, மருத்துவ உதவி என்று தன்னால் முடிந்த அளவுக்கு வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறார். ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு, அதுவும் இந்த காலத்தில் புரட்சித் தலைவர் mgr வழியில் வள்ளலாக வாழ்ந்து வருவது உண்மையிலேயே பெரிய சவால்தான். இதைத்தான் பூங்குன்றன் புரட்சித் தலைவரின் கொள்கைப்படி வாழ்பவர்கள் வள்ளலாக திகழ வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.